ஐயா வணக்கம். நாங்கள் போரூர் ஐயா கோயிலேருந்து பேசுகிறோம். பெங்களூரில் வந்து லட்சுமி அம்மான்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா பேர், அவங்க அப்பாவுக்கு வந்து பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா பேர் வந்து சீனிவாசன், அம்மா பேர் வந்து அன்னபூரணி. அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு போரூர் ஐயா கோயிலில் சிறப்பு அன்ன தர்மமும் ஸ்வீட்டோட அன்னம் போடுறோம்.
இங்கே வர்ற மக்கள் வர்றம்போது கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே வர்றாங்க. வர்ற மக்களுக்கு முதல்ல வகுற பசி அமர்த்திட்டு தான் அப்புறம் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நாம தெரியும் அந்த எல்லா விதத்தை நான் சரி பண்ணி தரேன். எனக்கு வந்து நான் பண்ணுறது இல்லை, எங்கள் அப்பா நாராயண இருந்து தான் பண்ணுறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் பண்ணுறேன். எனக்கு உடம்பு நல்லா சரியில்லாதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொரோனா வந்து கொரோனா டைம்ல வந்து எனக்கு உடம்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் வாரத்தில் ஒரு நாள் பண்ணுறேன். ஜனவரிக்கு மேலே மறுபடியும் செவ்வாய் வியாழன் போட்டுக்கிறேன். அது நான் ஜனவரி மாதம் சொல்லுவேன். அதனால நீங்கள் வர்ற மக்களே, ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை வர மக்கள் ஒரு பன்னெண்டுக்கெல்லாம் வந்துருங்க. ஜென்ஸு வர வந்து முட்டு வலி கால் வலி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க, வேஷ்டி கட்டுவாங்க. அப்போ தான் என்ன ஓட்டலாம் உருவ மொழி செய்ய முடியும். நீங்கள் பேண்ட் டைட்டாக போட்டீங்கன்னா உருவ மொழியில செய்ய முடியும், அப்புறம் வலியும் போகாது. அதே மாதிரி மக்கள்கிட்ட சொல்லி வரேன், பாதி வலி கொஞ்சம் குறையும், கொஞ்சம் இருக்கும்.